அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. பழனி மலைக்கு அருகாமையிலிருந்து இந்த வீடியோ பதிவு. சில விஷயங்களை பார்த்துட்டு நாம் பேச வேண்டிய விஷயத்தை பார்ப்போம். ஒரு நண்பர் ஒரு கமெண்ட் போட்டிருந்தார், ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் வந்து மாற்றப்பட்டார் நான் சொன்னப்போ அவர் கொரோனா காலத்தை நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு. இன்ஃபேக்ட் வந்து if I'm correct, என்னோடய மெமரி கரெக்டாக இருந்ததுன்னா, சுனாமி வந்தப்போ அவர் நாகப்பட்டினத்தில் இருந்தார், அவருக்கு அங்கே பணியில் இருந்தார். சாமானிய மக்கள் பேப்பரில் படிக்கிறது வந்து டிவியில் பார்க்குறத வச்சு எல்லா விஷயத்தையுமே ஒரு அனுமானம் அனுமானம் அனுமானத்துக்கு வந்துடாதீங்க. உலகம் வேறு தளத்தில் இயங்கக்கூடிய இயங்கக்கூடியது. விஷயம் என்னென்னா வந்து அவர் நல்லவராக கெட்டவரான்றது விஷயம் அல்ல. ஒரு பெண்ணோட சாவுக்கு அவர் தான் கமிஷனர் தான் பொறுப்பேற்கணும். அவர் தான் நிர்வாகம் ஃபுல்லாகவே. அவருக்கு கீழே வரக்கூடிய chennaicorporation லிமிட்டில் ஒரு தவறு நடந்திருக்குன்னா அவர் ஆக்சுவலாக ரிசைன் பண்ணிட்டு போயிருக்கணும். அது ஸோ அதனால் வந்து நான் ஆர்கியூலாம் பண்ணல. இனிமே மாற்றப்பட்டு விட்டார், போகிற இடத்துல தான் ஒழுங்காக வேலை பார்க்கட்டும். அப்புறம் இன்னொரு சகோதரி ஒருத்தன் கேட்டிருந்தாங்க, அக்கலி தாஸ் அப்படின்னு சொல்லிட்டு, ஹெல்ப் பண்ணுங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க, என்னுடைய ஓன் சிஸ்டர் அவங்க ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கு யாரும் கிடையாது, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாமான்னு சொல்லிட்டு. சரி, இதுக்கு பதில் என்னென்னா ரெண்டு பதில் சொல்லலாம். சப்போ அது சப்போர்ட் இல்லைங்கன்னு சொல்லலாம், சப்போர்ட் பண்ணலான்னு சொல்லலாம். நான் இதுக்கு வந்து இன்னொரு விஷயம் சொல்கிறேன். அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக நீங்கள் இருக்கீங்க. உதவி பண்ணுறதுக்கு யாருமே இல்லாத ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இந்த பூமியில் இருக்காங்க. அதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். So again coming back to the point, நம்ம அண்டர் ப்ரிவிலேஜ், அதாவது poor in our family circle யாராக இருந்தால் உதவி பண்ணுங்க, தவறு கிடையாது. அது வந்து நம்ம உதவி பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு நமக்கு நாமே வந்து ஒரு ஸ்டாரை வச்சுக்கிட்டு அது முடிஞ்சு போச்சுன்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. My request என்னென்னா, பிறருக்கு பண்ணுறது தான் முழு உதவி அப்படின்றது தான். நம்ம ஃபேமிலி பீப்புளுக்கு பண்ணுறது நம்ம கடமை, அது உதவின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே வராது. ஸோ இதை கவனத்தில் வச்சுங்க. நடிகர் பார்த்திபன் வந்து ஒரு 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 பதிவு, அவருடைய பதிவு ஒன்று பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடித்த நடிகர். புதிய பாதையில் வந்து நான் அவரை அந்த அளவுக்கு நேசிச்சிருக்கேன். ரொம்ப அற்புதமான ஸ்கிரிப்டு, சூப்பர்பாக பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் வந்து நிறைய நல்லா பேசக்கூடியவர், நல்ல நாலேஜ் உள்ளவர், டிஃப்ரெண்ட் ஆங்கிள்லேருந்து திங்க் பண்ணக்கூடியவர். இளையராஜா அவரை அவமானப்படுத்தியப்போ கூட ஒரு முறை ஒரு ஸ்டேஜில் அவரை கா காமாக போயிட்டார். அந்தளவுக்கு ஒரு நல்ல down to earth person. In fact நானும் அவர் ஒரு ப்ரோக்ராம் வந்து ஜூமில் வந்து நெக்ஸ்ட் டு நெக்ஸ்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கு அடுத்து சொல்லணும்னா அவர்கிட்ட வந்து கேஏஜி டைல்ஸ் விளம்பரத்தில் வந்தார். அந்த விளம்பரம் அந்த ஓனரை தான் உதைக்கணும். டைல்ஸ் விளம்பரத்துக்கு யாராவது பார்த்திபனை போடுவாங்க, ஏதாவது வந்து கொஞ்சம் அந்த அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனிக்கு அறிவில்லைன்னு நினைக்கிறேன். ஸோ the point என்னென்னா, அந்த அந்த விளம்பரத்தோட ஒட்டிய ஒரு விஷயந்தான் இது. எப்படி அதுக்கு அது சூட் ஆக மாட்டாரோ, அவர் ஒரு ஃபேமிலி விஷயத்தில் ஒரு விஷயம் சொல்லியிருக்கார், ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கார். விவாகரத்துகள் அதிகம் நடப்பதற்கு காரணம் கணவன் மனைவி ரெண்டு பேருமே சம்பாதிப்பது தான் அப்படின்னு சொல்லிட்டு, which is not actually correct. இவரும் இவர் மனைவியும் சம்பாதிச்சாலும் இவங்க விவாகரத்து பண்ணிக்கிட்டாங்கன்றதுக்காக வச்சு அவர் சொந்த அனுபவத்தை சொல்லியிருப்பார். விவாகரத்து என்ற ஒரு விஷயத்தை நீங்கள் உள்நோக்கி பார்க்கும்போது கணவனை கணவன் சம்பாதிக்கிறான், மனைவி சம்பாதிக்கிறாங்கன்றது மட்டுமல்லாமல் ரெண்டு பேருமே சம்பாத்தியம் இல்லாமல் வாழக்கூடிய குடும்பங்கள் உண்டு. அதிகமாக பெண் சம்பாதியத்தில் நல்லா கம்ஃபர்டபுளாக வாழக்கூடிய ஆண்கள் உண்டு. ஆண்கள் மட்டுமே ஏர்ன் பண்ணுவாங்க, பெண்கள் வீட்டு வேலையை மட்டும் பார்ப்பாங்க. எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் நம்ம ஊரில் அப்படி தான். அப்படியும் கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஃபேமிலிஸ் உண்டு. ஏதோ அங்கொன்று இங்கொன்றுமாக கணவனும் மனைவியும் ரெண்டு பேரும் சம்பாதிச்சதுனால அந்த இடத்துல டைவர்ஸ் வாங்கணும்னு சொல்லி அவர் சொன்னது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அது ஒரு ஆணாதிக்க உணர்வை தான் காட்டுகின்றது. நான் பார்த்திபன் இந்த விஷயத்தை நான் எதிர்பார்க்கல. இதுக்கு அடுத்ததாக வந்து இப்போ பள்ளியில் வந்து ஒரு முறை தருமபுரி பக்கத்தில் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும், அந்த கொரோனா காலத்தை ஒட்டின டைமு. அப்போ வந்து ஒரு ஸ்கூ ஒரு ஸ்கூ ஒரு ஸ்கூல் போகிற குழந்தைய ஒரு போலீஸ் அதிகாரி வந்து பயங்கரமாக திட்டுறாரு. எதுக்கு திட்டுறாருன்னா, என்னடா முடி வச்சிருக்கேன்னு சொல்லி அவனை கொண்டு போய் ஒரு முடிவெட்ட கடையில் வந்து முடி வெட்ட வச்சு அவனை, அது ஏதோ வீடியோ வைரல் ஆகிடும், யாரோ எடுத்து போட்டுருவாங்க. போலீஸ்லாம் சேர்ந்து அது மேலதிகாரிலாம் சேர்ந்து அது உன் வேலை கிடையாது, நீ தப்பு பண்ணிட்டேன்னு அவரை வந்து எங்கேயோ இடம் மாற்றிடுவாங்க. ஆக்சுவலாக அது அவருடைய வரம்பு அதிகாரத்துக்கு மீறின ஒரு விஷயமா இருந்தால் கூட அவர் பண்ணது நல்ல விஷயம், அந்த இன்ஸ்பெக்டர் பண்ணது நல்ல விஷயம். ஏன்னா இன்றைக்கி முடியை வைத்து இவங்க புள்ளிங்கோ இவங்க இந்த ஜாதின்ற மாதிரிலாம் வந்து தரம் பிரிக்கக்கூடிய அளவுக்கு மனிதர்கள் வந்துட்டாங்க. அதுபோல் வந்து அந்த புள்ளிங்கோ ஸ்டைலில் முடி வச்சிருந்தாலே ரவுடி பசங்க பொறுக்கி பசங்கன்னு சொல்லிட்டு ஸோ ஸ்கூல் போகிற காலேஜ் போகிற பசங்களுக்கு, எந்த ஸ்கூல் காலேஜ் இருந்தால் கூட அவங்க வந்து முடி வந்து போலீஸ் கட்டு மாதிரி பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி வெட்டி இப்படி தான் இருக்கணுன்றது வந்து எப்படி வந்து இப்போ சிங்கப்பூரில் மிலிட்ரியில் அந்த ஸ்கூல் பசங்க வந்து டூ இயர்ஸ் கம்பல்சரி சர்வீஸ் பண்ணும்போது எப்படி முடி வெட்டிருப்பாங்களோ அது போல் ஸ்கூல் காலேஜில் இப்படி தான் இருக்கணும். ஒரு வரமுறை கொண்டு வரணும். ட்ரெஸ்ஸஸில் வடமுறை வ வரமுறை கொண்டு வரணும். பெண்களுக்கும் அது பொருந்தும், ஆண்களுக்கும் பொருந்தும். ஏன்னா வந்து அது வந்து ஒரு ஒழுக்கம் சம்பந்தமான விஷயம். அந்த ஒழுக்கம் அந்த ஸ்கூல் பிள்ளைகளுக்கு இருந்தால்தான் நாட்டுக்கு நல்லது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. சென்னையில் மீன்பாடி வண்டின்னு சொல்லுவாங்க, அதில் மோட்டர் வச்சு விபத்துகளை ஏற்படுத்தும் வண்ணம் வந்து வண்டியை சுற்றிட்டு இருந்தப்போ கோர்ட்டே வந்து டைரக்ஷன் கொடுத்து அந்த வண்டிலாம் பேன் பண்ணாங்க. இப்போ மறுபடியும் அந்த வண்டிலாம் தங்களுடைய வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மேபி போலீஸ் வந்து சென்னையில் கொஞ்சம் இறங்கி அந்த மீன்பாடி வண்டியில் மோட்டர் போட்டு சுற்றுற வண்டியெலாம் அதை பேன் பண்ணணுன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. இல்லைன்னா அங்கே ஒரு டெத்து நடந்ததுக்கப்புறம் அப்புறம் மறுபடியும் கோர்ட்டு டைரக்ஷன் வாங்கி அதுக்கப்புறம் திட்டு வாங்கி போலீஸ் அதை பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ கவனம் இருக்கட்டும். அண்டு நிறைவாக ஒரு விஷயம் என்னென்னா, ஜென்ரல் விஷயம். பெங்களூரில் வந்து வேஷ்டி கட்டு போன ஒரு விவசாயியை வந்து ஒரு மாலுக்குள்ளே விட மாட்டாங்கன்ற ஒரு பெரிய பிரச்சனையாயிடுச்சு. அந்த மாலே ஒரு வாரம் இழுத்து மூடிட்டாங்க. நான் இதுக்கு வந்து நாமளும் அது ஏதோ அவன் கன்னடம், அவன் வந்து அது நடந்தது பெங்களூரில், நம்ம ஊரில் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்கக்கூடாது. நாமளும் மாலுக்கு போகும்போது ஒரு பத்து நாளுக்கு ஒரு மாதத்துக்குள்ளே மாலுக்கு போகிறோன்னா நாமும் வந்து வேஷ்டி கட்டிட்டு போவோம். ஏன்னா மால் என்பது வந்து மக்களால் தான் மாலு, மாலால் மக்கள் கிடையாது. அப்போது வேஷ்டி என்பது தமிழர்களுடைய பாரம்பரியம், இந்தியர்களுடைய பாரம்பரியம் அப்படின்னு சொல்லும்போது அதை கட்டிட்டு வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. இதே ப்ராப்ளம் வந்து ஒரு உலக புகழ்பெற்ற சென்னையை சேர்ந்த ஒரு கிளப்பில் நடந்தபோது அது பெரிய வந்து ஒரு இஷ்யூ ஆச்சு. அது ஒரு மத்திய அமைச்சருக்கு அது மாதிரி நடந்தது. அதுக்கப்புறம் அது பெரிய பஞ்சாயத்து நடந்து தான் அதுக்கப்புறம் அது திருத்தப்பட்டது. ஸோ வேஷ்டி என்பது நம்மளுடைய அடையாளம், குறிப்பாக தமிழர்களுடைய அடையாளம். அதை யாராவது வந்து கட்டக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா அங்கே திரும்ப திரும்ப கட்டிட்டு போகணும். இது வந்து நம்ம நம்ம எதிர்ப்பை இது மாதிரி தான் பதிவு செய்யணும். நான் பண்ணுவேன், முடிந்தால் நீங்களும் செய்யுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு ரெண்டு பாயிண்ட் பார்க்கணும். அதாவது இது தனக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவனுக்குன்னா தக்காளி சட்னி கதை தான். முதல் விஷயம் என்னென்னா, ஒரு பெண்ணு அவங்க கணவர்கிட்ட கேட்பா, வீட்டுக்குள்ளே வருவார், உங்கள் அப்பா முதியோர் இல்லத்தை சேர்த்தாச்சான்ட்டு. ஆ சேர்த்துட்டேனே அப்படின்னு சந்தோஷமாக அவன் சொல்லுவான். என்ன குரு, என்ன தலைவா இவ்வளோ சந்தோஷமாக இருக்கே அப்படின்னு சொல்லி அவன் க கன்னத்தை பிடிச்சி கிள்ளி முத்தம் கொடுத்தப்புறம் எங்கள் அம்மா அன்றைக்கே சொன்னாங்க, உங்கள் மாப்பிள்ளை மாதிரி தங்கமான மாப்பிள்ளை யாருமே கிடையாது, அவர் சொல்கிறதெல்லாம் செய்கிறாரு, அவர் தான் சூப்பர் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க, அதை நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம்னு ஒரு அன்பு முத்தம் கொடுப்பா அந்த மனைவி கணவனுக்கு. ஆமாம், என் சந்தோஷத்துக்கு காரணம் இருக்குது.
ஏன்னா வந்து நான் என்னடா வந்து அப்பா வந்து இப்படி தனியாக விட்டுட்டு வரமே, பேச்சு துணைக்கலாமா கஷ்டப்படுவார்னு நினச்சேன், நல்ல வேலை உங்கள் அம்மா வந்து சேர்ந்தாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். அவள் ஆக்சுவலாக அந்த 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 பொண்டாட்டி என்ன சொல்லி முடிப்பான்னா, ஆண் கணவர்னா இப்படி தான் இருக்கணும், ஆண்னா இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி சொன்னப்போ தான் அவர் சொல்லுவார். என்னது எங்கள் அம்மாவா முதியோர் இல்லத்துலையா அப்படின்னு கேட்பான். ஆமாம், உங்கள் அண்ணன் வந்து நான் விட்ட பத்து நிமிஷம் தான் அவங்க உங்கள் அம்மாவையும் விட்டுட்டு போனான், இப்போ அப்பாவுக்கு வந்து நல்லா பேச்சு துணைக்கு உங்கள் அம்மா ஆயாச்சு, இப்போ இனிமேல் எனக்கு பிரச்சனை கிடையாது, அது வீடு மாதிரி தான் அப்படின்னு சொன்னோன்னே அவனே அந்த மனைவி சொல்லுவாள், என்னது எங்கள் அம்மாவை முதியோர் இல்லத்தை சேர்த்துட்டானா, பொம்பளை பொறுக்கி பொறுக்கி நாய் பொண்டாட்டி பேச்சு கட்டி இந்த மாதிரி ஆட்டம் ஆடிட்டு இருக்கான், அவன் உருப்பிடுமானா, அவன் குடும்பம் விளங்குமான்னு அவன் திட்டுவா. இது போல் நிறைய இடங்கள்ல இது வந்து ஏதோ வேடிக்கை கதையாக நம்ம பார்க்காம இது போல் நிறைய இடங்கள்ல பெண்களுடைய அடக்குமுறை காரணமாக, பெண்களுடைய திமுறால, பெண்களுடைய அதிகார துஷ்பிரயோகத்தால் அந்த வீட்டில் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக பேரம்பேத்தி கூட வாழ வேண்டிய பெரிய பெற்றோர்கள், அந்த பெரியவர்கள் வந்து முதியோர் இல்லத்தில் அனாதைகளாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது வந்து நாட்டுக்கு நல்லதில்லை, நமக்கும் நல்லதில்லை. அதுதான் வந்து சொன்னேன், எனக்குன்னா ரத்தம் உனக்குன்னா தக்காளி சட்னின்ற கதை தான். ஸோ நாம் வந்து அந்த தப்பாக பண்ணாமல் இருப்போம். ரெண்டாவது விஷயம், ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, இது ஒரு ஒரு கதை. அந்த கதையில் என்னென்னா, அந்த பெண் வந்து டயர்டாக உட்காந்துருப்பா, டல்லாக உட்காந்துருப்பா. ஏமா டல்லாக உட்காந்துருக்கன்னு அவங்க அப்பா கேட்பார். இல்லைப்பா மனசே சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். மனசு சரியில்லையா? உனக்கு நல்ல புருஷன், நல்ல பிள்ளைகள், நல்லா சம்பாதிக்கிறீங்க, எல்லாம் கடனே கிடையாது, ஆரோக்கியமாக இருக்கீங்க, உனக்கு என்னடி மனசு சங்கடம், உனக்கு என்ன மனசு சரியில்லைன்னு சொல்கிற, என்ன பிரச்சனைன்னு சொல்லு. இல்லைப்பா உங்களுக்கு சொன்னால் புரியாதுப்பான்னு. நீ சொல்லு, புரியுதா புரியா நான் சொல்கிறேன்னு அவர் சொல்லுவார். உடனே அவர் சொல்லுவார், இது போல் அந்த அம்மா சொல்லுவாங்க, அப்பா எங்கள் ஆஃபீஸில் ஒரு பொண்ணு வந்து கூட்டுற பெருக்கிற வேலை பண்ணுவா, அவள் வந்து அவள் குழந்தைக்கு வந்து முதல் பிறந்த நாள் கொண்டாடணும்னு சொல்லி ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட பணம் கேட்டா. ஆனால் அவள் வந்து பணம் கேட்டப்போ யாருமே பணத்தை கொடுக்கல. அப்புறம் நான் தான் பரிதாபப்பட்டு அவளுக்கு பணத்தை கொடுத்தேன். கொடுத்ததுக்கப்புறம் அவள் பொண்ணு அந்த ஃபங்க்ஷனுக்கு எல்லாரையும் கூப்பிட்றா, என்னையும் கூப்பிட்டா. ஆனால் என்கிட்ட பேச்சை கம்மி பண்ணிட்டா, என்னை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சா. எனக்கு அதான் வருத்தமாக போச்சு. அன்றைக்கி ஆக்சுவலாக எனக்கு ஒரு வேலை இருந்தது, அதனால் நான் போகலை. நான் அது மாதிரி வர முடியாது, எனக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, வீட்டு ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொன்ன உடனே பரவாயில்ல மேடம், நீ வரலன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா. எனக்கு ரொம்ப மூஞ்சில் அடித்த மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்பா அப்படி இப்படி உதவி வாங்கிட்டு இப்படி பண்ணுறாங்களப்பா, ரொம்ப சங்கடமாக போச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க அப்பா சொல்லுவார், தண்ணி எடுத்துருவான்னு சொல்லிட்டு சொல்லுவார். தண்ணியை குடி, நான் கேட்குற கேள்விக்கு கரெக்டாக பதில் சொல்லு. நீ அந்த உதவியை செய்த பிறகு அந்த பெண்ணை ஏதாவது காலகட்டத்தில் ஏதாவது சூழ்நிலையில் அந்த இடைப்பட்ட அந்த ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு நடுவில் எங்கேயாவது அவளை அவமானப்படுத்தினியா? இல்லைப்பா. கேலி கிண்டல் பண்ணியா? இல்லைப்பா, வாய்ப்பே கிடையாது. நீ கேலி கிண்டல் பண்ணியிருப்ப, அதனால வந்து அவள் வந்து ரொம்ப சங்கடப்பட்டிருப்பா, அதனால தான் இது நடந்திருக்கும்னு சொல்லிட்டு நல்லா யோசிச்சு பாருன்னு சொன்னா, ஆமாப்பா, அவள் பணம் வாங்கின ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு வந்து அவர் மஞ்சள் கலரில் சேலை கட்டு வந்தா, என்னடி அஞ்சலை மஞ்சள் கலரில் சேலை கட்டு வந்திருக்க, எதுனா சிங்குச்சா சிங்குச்சா ஸ்டைல் மாதிரி இது, இந்த கண்ண உன்னை பார்க்கணுன்னா இப்போ கண்ணாடி போட்டு தான் பார்க்கணும் போல இருக்கு, அந்த அளவுக்கு கண் கூசுன்னு சொன்னேன். எல்லாருமே சிரிச்சுட்டாங்க, அவன் அவன் வந்து ரொம்ப சங்கடப்பட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் விஷயம். ஏன்னா நீ பண்ணியிருக்க கூடாது செல்லமே. சரி, நான் ஒன்று சொல்கிறேன் கேளு. அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சுல? ஆமாப்பா, நேற்று முடிஞ்சுது. நீ நாளைக்கு போ, நாளைக்கு போயிட்டு அவள் வீட்டுக்கு அந்த நீ பொம்மையெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கல குழந்தைக்கு, அந்த பொம்மையெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடு. கொடுத்துட்டு அந்த குழந்தைய கொஞ்சிட்டு வா, அப்போது நான் சொல்கிறத வந்து அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உடனே அதே போல் போவா. அவளுக்கு ரொம்ப சந்தோஷம், குழந்தை பொம்மையெல்லாம் கொடுத்த உடனே. அப்போ வந்து அந்த வேலைக்காரி பேரை சொல்லி, தப்பாக நினச்சிக்காத, எனக்கு ஒரு சின்ன ஒரு சங்கடம் உங்கள்கிட்ட, நான் வந்து ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனால் நேற்று எங்கள் எங்களுடைய ஃபேமிலி வாட்ஸ்அப் குரூப்பில் நான் பத்தாவது ஃபெயில் ஆகி தான் நான் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அதுக்கப்புறம் காலேஜ் தான் போனேன், படித்து தான், அதுக்கப்புறம் டுட்டோரியலில் படித்து தான் போனேன். அதை நேற்று வந்து ஒருத்தன் என் சொந்தக்கார பையன் கிண்டல் பண்ணான், எல்லாருமே வந்து சிரித்தாங்க. அப்போ தான் வந்து நான் சங்கடப்பட்டேன். அப்போ சங்கடப்படும் போது நான் உன்னை நினச்சிக்கிட்டேன், ஐயோ உன்னையும் வந்து அந்த மாதிரி சேலை கட்டினப்போ நான் அவமானப்படுத்திட்டேனே, ரொம்ப மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அந்த பொண்ணு அழுதுருவா. அக்காக்கா அப்படிலாம் சொல்லாதீங்கக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, அதெல்லாம் மறந்துடலாங்க்கா அப்படின்னு சொன்னோன்னே அந்த பிரச்சனை அதோட முடிஞ்சிடும். நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் எத்தனை தான் லட்ச கோடி ஆயிரம் கோடி இல்லை ஒரு பத்து கோடிக்கு இன்னொரு பத்து கோடி சேர்த்து ஒருத்தனுக்கு பணம் கொடுத்துருந்தாலும் என்னதான் உதவி பண்ணியிருந்தாலும் அவன் தன்மானத்தை சிதைக்கக்கூடிய சீண்டக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணீங்கன்னா அவங்க நன்றியோடு இருக்க மாட்டாங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. ஆகவே அடுத்தவர்களுடைய தன்மானத்தோடு, அவன் இழிந்த ஜாதி, அவன் வந்து பெரிய ஒன்றும் இல்லாத பிச்சைக்காரன், அவன் வந்து எதுக்கும் லாய்க்கில்லாதவன், இது போன்று நாமே ஒருத்தனுக்கு எடை போட்டு ஒரு மார்க்கை வச்சுக்கிட்டு அந்த பேசிஸில் ஒருத்தனை அவமானப்படுத்திங்கன்னா அதனால் வந்து பாதிக்கப்பட போகிறது நீங்கள் தான், உங்கள் மனநிம்மதி தான் பாதிக்கப்படும். ஏன்னா வந்து தன்மானத்தை மட்டும் வந்து சீண்டும் போது அவன் உங்களை வந்து எதிர்க்கக்கூட செய்வான்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. ஸோ இனிமேல் கொஞ்சம் பார்த்து இருந்துங்க அப்படின்றதா அதில் மெசேஜ். இன்ஃபேக்ட் வந்து இதுக்கு தொடர்புடைய ஒரு விஷயம் என்னென்னா, காக்கா ஒரு மாட்டி ஒரு வாட்டி கிளிகிட்ட கேட்குமா. ஆனால் ரொம்ப வியந்து படித்த ஒரு விஷயம், கிளியே நீ அழகாக இருக்க, என்னை விட சூப்பராக இருக்க, பச்சை பசேல்னு இருக்க, உன்னுடைய வாய் பக்கத்தில் சிகப்பு கலரில் பார்த்தாலே அது வந்து ஒரு பழத்தை சாப்பிட்ற, கோவா பழத்தை சாப்பிட்ற மாதிரி இருக்குது, ரொம்ப நல்லா இருக்க, ஆனால் நீ ஏன் எப்போவுமே எல்லா இடங்களையுமே வந்து கூண்டுலேயே ஒன்று அடைச்சி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த காக்கா கேட்குமா. அப்போ கிளி சொல்லுமா, என்னோடய பேச்சு தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது சொன்னதை சொல்லுமா கிளிப்பிள்ளைன்னு சொல்லும் பார்த்தீங்களா, கிளியை பேச வைத்து பார்க்கணுன்றதுக்காக தான் எல்லாருமே அந்த கூண்டில் அடைச்சி போட்டிருக்காங்க. அப்போ பேசுனா வந்து கூண்டு நிச்சயன்றதை புரிஞ்சுங்க. பேச்சை குறைப்போம், தன்மானத்தோடு வாழ பழகுவோம், அடுத்தவர்கள் தன்மானத்தை சீண்டாமல் வாழ பழகுவோம். அதுதான் வந்து நமக்கு நல்லது, அடுத்தவருக்கும் நல்லது. நம்மளோட பிரச்சனைகள் எல்லாமே எல்லோருக்குமே பிரச்சனைகள் வாயில தான் இருக்குது. நல்லா புரிஞ்சுங்க, நீங்கள் என்ன தான் தூக்கி வாரி வாரி கொடுத்தாலும் மனசு ஒரே மாதிரி இருக்காது. நிறம் மாறும், தடுமாறும். தடுமாறாமல் இருக்கணும், நிறம் மாறாமல் இருக்கணும்னா உங்கள் தன்மானத்தை பாதுகாத்து கொண்டு அடுத்தவருடைய தன்மானத்தை சீண்டாமல் ஒரு வாழ்க்கையை வாழ பாருங்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். நாளைக்கு ஒரு பதினோரு மணிக்கு காலையில் மணக்கரையில் பார்க்குறேன். சாயந்தரம் ஐந்து மணிக்கு நல்லபடியாக அன்னப்பிரசாத நிகழ்வை துவங்குவோம். நானும் வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள்லாம் பார்த்து அந்த சப்போர்ட் கேட்கணும்னு நினச்சிருந்தேன். இப்போ ஆல்ரெடி ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே போலீஸ் ப்ரொடெக்ஷனுக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்களா. தமிழ்நாடு காவல்துறைக்கு என் மனமார்ந்த நன்றி. கோயில் நிர்வாகத்துக்கு என் மனமார்ந்த நன்றி. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.